ஓம் ரூபரூபிணி ஓம் அஷ்டபந்தன நூதன அரகரா அரகரா.
அவரே சிரிச்சுங்கிற.
அடா அரகரா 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 அரகரா
டேய், எச்சரிக்கைங்க டேய்.
அரகரா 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 அரகரா. வாடா வாடா அரகரா உட்காரு.
இப்படி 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 டக்குனு இப்படி.
இன்னைக்கு வேலை முடிஞ்ச கல்யாணம்.
என்ன இது?
நடப்பா வர போட்டுக்கிறேன்.
அட உன்னை வாங்கி வந்து தூக்கி போட கல்யாணம் ஆகுது.
ஏய் மணவரைடா, மணவரை இது,
நான் வேற
கல்யாணம்டா.
மணவரை.
அது வேற இருக்கிறவங்க பேசணும், வேற இல்லாத ஆள் கம்முன்னு உட்கார.
பெட்ரோல் சீக்கிரம்.
வெத்தலை பங்கு வெட்டி ஊற வர கல்யாணமா கருமாந்திரமாடா இது?
டேய் என்னடா மாலை இது?
எதுவா இருந்தா எனக்கு என்ன?
என்ன மாலை இது?
மாலை வதங்கி இருக்குது, ஒரு மாதிரியா துர்நாற்றம் வீசுது. என்னடா எங்கிருந்து கொண்டு வந்த மாலையா?
மாலை எங்கேயும் கிடைக்கல. வர வழியில பணத்து மேல இருந்து
டேய் சாவுக்கு போட்ட மாலை கல்யாணத்துக்கு.
சாவுனா நாங்க போனோம்னா
ஏய் ரெண்டு ஒண்ணுதான்டா.
இல்ல, இயற்கையா சாவறது போனோம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணாத சாவு.
போனோம் உனக்கு இருக்குடா. டேய்
சரி, பெண்ணு.
பெண்ணழிப்பு.
மணமகளே மருமகளே மாவா இருக்கும் குணமகளே மாவா.
கையெடுத்து கும்பிடு. ஏழை கொண்டல வாடா அவன் தரமா போயிட்டான். அம்மா, இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து உனக்கு திருமணம். இரு கையை கொப்பி மக்களிடத்தில் வாழ்த்து பெற்றுக்கொள்.
இல்ல இல்ல உள்ள. டேய், என்ன சொல்லிக்கிற?
கையை குப்பி வணங்கிக்கொள். நான் வாழணும். 3 நாள்ல அர்த்தத்துக்கு
என்ன சொல்ற? டேய், என்னுடைய மகளோ அறியாதவள், தெரியாதவள், புரியாதவள், சின்ன சிறிய பெண்ணுடா.
தெரியாதவமான நான் பொண்ணு. ஐயா சொல்றது உண்மைதான். அப்பா அம்மா செய்யத்தனா பார்த்துருக்கலாம். 60ஆம் கல்யாணம் செய்யத்தான் பார்த்துருக்கலாம். அம்மா இல்லையாம்மா?
மறுபடியும் அப்பா 60ஆம் கல்யாணம் பண்ணிருக்கிறேன். நான் செய்யறத பாக்குறேன்.
60ஆம் கல்யாணம் அம்மா உயிரா இருக்கணுமே.
ஏன்
ஏன் உள்ள கட்டி வச்சிடலாம்டா.
அவ்வளோ நான் கைதாகிடுவான். அந்த காமாட்சி அம்மா வேலை காமிச்சிட்டு உக்காரு.
டேய், டேய், விளக்காய்க்கு சொல்றேன். டேய், விளக்காய்க்கிற புத்தி ஒண்ணு விட்டு போற பாத்தியா?
சேவைக்கிட்ட
கப்புக்குன்னு உக்காராத, உப்புக்குன்னு மண்ணு ஏறும். பொறுமையா அடக்கம் உடக்கமா உட்காரு.
எங்க நீ உக்காந்து காட்டு. சரி, ஆமா, கிழக்கு பார்த்தா மரணமா, மேற்கு பார்த்தா மரணமா, தெற்கு பார்த்தா மரணமா, வடக்கு பார்த்தா மரணமா?
தலை கீழே உட்காரணும்.
எங்க நீ உட்காந்து காட்டு தலைக்கீழ.
என்ன கேக்குறிய?
எனக்கு தெரியாதுடா. தெரியாத பொண்ணுக்கு நீ தான் எடுத்து சொல்லணும்.
காலையில அருந்ததி நட்சத்திரம் எந்த பக்கம் உதைக்கும்?
எந்த பக்கம்?
அடிவானத்துல.
அப்படின்னா
கிழக்கு கிழக்கு புறத்துல.
இதுதானே கிழக்கு.
ஏம்மா நீ எப்படின்னா உட்காரு அம்மா, தாலி அறுத்தா போதும், தாலி கட்டினா போதும். சூத்து ஆடி தாலி கட்டுவாங்க. என்ன தாலி அறுத்த குடும்பமா
பொறுமையா சொல்றா.
இப்படி திரும்ப
என்னடா பொண்ணு வந்து என்னடா?
திரும்ப
தரமா இல்லையா?
முதல்லமா
முகத்தை நான்
எவ்வளோ விட்டு கிளம்பிட்டாங்க.
அவன் எத்த நடந்தாலும்
அண்ணா அண்ணா
பொண்ணு ஏந்து போய் சொல்றா? பொண்ணு ஏந்து போய் சொல்றா?
ஏய், ஏய், வாடா
என்னடா பொண்ணு வந்து அந்த மாதிரி கல்யாணத்துக்கு வண்டி ஏந்து போகுது?
வாடா இங்க வாங்க வாங்க வாங்க.
ஆ, என்னடா நினைச்சுக்கிற? ஆ, என்னடா?
மாப்பிள வாரா, மாப்பிள வாரா.
என்னடா?
பையன் வண்டி ஓட்ட கத்துக்கிறான்.
சப்பாத்தி என்ன இது மாப்பிள்ளை?
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம். என்னுடைய மகன் அயல்நாட்டிலிருந்து ஒரு வாரம் பயணம். உண்ணல உறங்கல ஓய்வில்லை. அதனால தான் சற்று தடுமாற்றம்.
அப்படியா?
மகன் சொக்க தங்கம்.
நானும் 3 வருஷம் ஆச்சுடா முடி வெட்டி.
இரு, இன்னும் 10 நாள் இருக்கு. மனோஜ் உள்ளதான் பாக்குறானா? டேய் டேய் கம்முன்னு டேய், தப்பா நினைக்காதீங்க,
சீக்கிரம்டா.
ஏய், என்ன
கல்யாணம் அவசரங்க.
யார் உடனே?
மாப்பிள்ள வெளிநாட்டுல இருந்து வந்தாரா, அந்த வேகம்.
வந்தாரு. அப்படியா?
அப்பா டே டே ராஜா டே குட்டாங்கடா டே, திரும்பி உட்கார்றான். ஐயோ ஐயோ, என்னத்தை எதிர்பார்க்கறான்னு தெரியல. நீங்க சந்தேகப்படுறத பார்த்தா அவன்
ஐயா, என்ன சொல்ல வரானே?
1000 பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணலான்னு நான் 2 பொய்.
நாங்க எந்த எதுவுமே கிடையாது. பக்க தங்கடா என் மகன், பச்சை மண்ணுடா அவன்.
சூரிய தங்கம்மா. ஐயோ, அது நாக்குல பச்சரை வந்துக்குது சூரிய. டேய் திரும்பி உக்காரு.
டேய், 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 டேய்.
இது உள்ளோட கல்யாணம் நடக்குது. டேய் நீ என்ன வேலைக்கு ஆகாத.
ஏய், ஐயர் எங்கடா, ஐயர் எங்கடா? டேய், நேரா, ஐயர்.
எப்பா, ஐயரப்பா, என்னாச்சு?
டேய், ஐயரு செத்துட்டாராண்டா. ஐயரு ஐயரு செத்துட்டார்.
ஏய், என்ன சிரிக்கிற?
ஐயர் செத்துட்டாரா பாருங்க.
அதுக்கா சிரிக்கிற?
ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும். சும்மா கூட்டால போக சொல்ல வர சொல்ல போக சொல்ல கேட்டுருந்தான். செத்துட்டான் தெம்பா சிரிச்சுக்கிறான்.
அட உன் தாத்தா இருக்கா கலைதேவி நாடக மன்றத்துல 5 லட்சம் வாங்கி வச்சுக்கிறேன். ஒரே ஆளுக்கு 5 லட்சம்டா எப்படி அடைக்க போறதா? என்ன தலையாடுறா? என்னடா தலையாடுற?
மொன நோட்டு பார்த்துட்டு
யாரு?
15 லட்சம்.
ஆமாண்டா.
500 ரூபாய் ஐயர் சேர்த்ததுக்கே சிரிக்கிறேன்னா 15 லட்சம் கொடுத்துக்கிறீங்க.
ஆமா.
அது என்ன?
கல்யாணம் நடக்க செய்து.
சொல்லி சொல்லி ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்த்தா அது
ஏய் இப்ப கல்யாணம் நடக்கணும்டா, ஐயர் வேணும்.
சீக்கிரம்டா.
ஐயா நாடா காவை கட்டி வச்சுக்கிறேன். எவர்ரா கிட்டனா உக்காடுறா அப்படி நான் ஒரு
என்னடா என்ன இது?
ஐயோ, என்ன இது?
அவர் எக்ஸசைஸ் செய்கிறாரு. ஏய், கல்யாணத்துக்கு முன்னாடியே காலை விடுறான். கல்யாணம் பண்ணா என்ன நேரத்தை விடுவானோ? தள்ளி போடா, இன்னும் போடா, வாரம் போடா, உன் தாத்தா உள்ள படுத்துக்கிறான் பாரு, பாடி
ஏய் கல்யாணம் நடக்கணும், ஐயர் வேற இல்ல.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
ஆமாண்டா,
அந்தணர்கள் வேதம் போத அழகான திருமணம் நடக்கணும்.
நடக்கணும்.
ஐயர் இல்லாத கல்யாணம் நடக்காது.
ஆமாண்டா.
ஐயர் வேணும்.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
ஏய் எப்படா எப்படா எப்படா?
ஐயர் மந்திரம்,
எப்படா எப்படா
ஐயர் மந்திரம் எப்படி உனக்கு தெரியும்? அதை தாண்டா கேட்கிறேன், எப்படி தெரியும் உனக்கு? எப்படிடா தெரியும்? எப்படிடா தெரியும் உனக்கு?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா 10 வருஷமா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
அப்பா செத்த பிறகு
ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்க.
ஆமா,
10 வருஷமா ஐயர் வீட்டுல வேலை.
ஐயரே எங்க அம்மா, எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு. எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்தாங்க.
அப்ப ஐயர் கூட போக சொல்ல வர சொல்ல நான் கத்துக்கினேன்.
ஐயர் வீட்டு வேலைக்கு போன பிறகு நீ போட்ட.
அப்படின்னா ஐயர் மொபைல வச்சுக்கிறேன்.
காஞ்சிபுரம் சூத்தாத்துருவான் பாட்டு பாட்டு
ஐயர் மொபைல வச்சுக்கிறேன்.
ஊர் ஜனம் தான் நினைக்க என்ன?
ஏய், ஐயோ,
யாருனாச்சும் வெளியே சச்சா பொண்ணு கொடுப்பாங்க, பொண்ணு கொடுப்பாங்களா? சத்தியமா கிடையாதுடா. ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஏய், மந்திரம் தெரியுமா தெரியாதா?
போய் வேற கத்துது.
ஏய், நீ ஐயரு.
ஏய், வேற ஐயர்
பொண்ணு கம்முனு பொண்ணு வந்துக்கிறான் பாருடா.
வாடா இங்க வா.
பொண்ணு கம்முனு தூத்து பண்ணுவாங்கன்னு சொல்றான்.
வரு வரு உனக்கு வா.
சரி சரிடா.
ஐரா மூணு தான்.
ஏய், ஜனம் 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 எடுத்துட்டு வா. எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
அப்ப மறுபடியும் கேட்கிறேன், இவன் தான் ஐயரா?
ஏமா வீட்டுல மாடு மேய்ச்ச பையனா?
அம்மா, இவன் தான் ஐயர், இவர் தான் ஐயர்.
யோ, யார் ஐயர்?
ஐயோ ஐயோ,
அம்மா, அப்படிலாம் பேசக்கூடாதுமா அவரு. ஐயர் சொல்லுங்க ஐயர்.
டேய், இந்த ஐயரை விட்டு எவன் மயிரை புடுங்கிறது சொல்லு. ஆ,
மயிரை தான் புடிங்க கிடக்கிறேன்.
அச்சனா
ஐயர் புடுங்கிறா.
தூக்கி போட்டு பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா? மீச அடிக்காதவங்களாம் மீச அடிக்கிறோம்.
கல்யாணம் இது.
நானா கரமாந்திரமா சொன்னேன்? கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்து விட்டார்களா?
அனைவரும் வந்து விட்டார்கள்.
கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க, செவிடா பையனுக்கு வாயை கட்டுறான். வாம் வாம்
ஆமா, இங்க கல்யாணம் நடக்குதா இல்ல சுப்பிரபாரதம் நடக்குதா?
நான் ஐயரா, நீ ஐயரா? வாய மாட்டான். வாயில பீ வராதுடா, வாய மாட்டான்.
தண்ணி ஊத்துங்க.
அந்த சதாசூத்திர
ஏய் ஐயரே, யோ என்னய்யா என்ன அங்க கர்மாத்துக்கு வரணும் தாம்பளை வாங்கிட்டு இங்க கல்யாணத்துக்கு வந்து நிக்கிற? யோ பங்காளிலாம் பக்கத்துல வந்து உட்காந்துருக்காங்கய்யா.
வீசி அடிக்க சொல்லுவேன்.
பணத்தை
தாலி ஆத்துக்கு வர தாலி ஆத்துக்கு வர போயா. வீசி அடிச்சு உட்கார சொல்லிட்டு வந்து போ போ.
யோ வாயா,
வர எப்படியா கவனம் போடா.
பஞ்சாயத்து கூட்டி தரையா?
ஐயோ தாலியா அறுக்க போடா. எப்பா அவ தலையில கொட்டிக்கோங்க. தலையில
ஏய்
ஏய்,
மித்ராவா? எந்த மித்ரா?
ஏய்,
எந்த ஐயர்னா மந்திரம் சொல்றாங்க, யாருக்குன்னா புரியுது? சும்மா உட்காந்து சுருக்க போட்டு வர செவியா பாருங்க.
மந்திரம் சரியா சொல்லுங்க, பயிர் எடுத்துருவாங்க.
நீ எடுக்க போற மாதிரி பயிர வேற ஐயரை வச்சு பாத்துக்கோ.
சாமி சாமி சீக்கிரம் நேரம் ஆகுது.
ஓம் திரசாமா, ஓம் திரசாமா.
ஏன் வேலைங்க போலாம்.
நீ வாய போடு, வாய மட்டும் பச்சு. ஓம் ஆபாதர வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் அகப்பாமியம் சுபம் பூர்ணம் ஜாகிரிக்கி ஓம் ஜாகிரிக்கி ஜாகிரிக்கி.
ஐரே நிறுத்து. ஐரே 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 ஐரே, என்ன செய்யற?
யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு நீ விநாயகர் விநாயகர் கொட்டுறியா? கொட்டுறியா?
ஏன் சொல்லு.
சசி வருதான்.
சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம், சசி வர்ணமாம். சாரதா அது பின்னாடி வரணுமாம், கோமதி என் முன்னாடி வரணுமாம், வண்டி வரணுமாம், வாரிட்டு போகணுமா, வண்டி வரணுமா, வாரிட்டு போகணுமா. ஐயோ
அம்மா மாறிக்கிட்டு போறோம்.
கல்யாண மண்டபத்துல வண்டி ஓட்டுவாங்க.
வாய வலிக்கிறா.
ஏ சீர்வரிசை வந்து இறங்குடா.
அம்மா பயப்படுறாங்களா?
ஏய், என்னுடைய மகனுக்கேற்ற சீர்வரிசை அடைத்தார் வந்து வருது.
ஓம் தாதா தூதா.
திருமணம் செய்ய போறியா இல்ல காலையில வரைக்கும் இதை கட்ட போறியா?
கத்தாழ கண்ணால குத்தாடு நீ என்ன யா உச்சி மண்டையில சுத்து உண்டு ஈரவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கட்டி தீவு பொண்ணா கட்டா.
ஏய், என்னோட மந்திரம்.
ஒத்த பிராமணனா சொன்னா சகுனம் பாக்குறாடா. ஒடியா ஒடியா அங்கே ஒடியா ஒடியா. ஆத்தா அப்பா இருக்கிறாரா?
இருக்காங்க ஐயா.
திதி குடுத்தியா?
இல்லையா?
குடுத்தா குடுத்துறேன்.
இப்ப என்ன பண்ண
முட்டி போடு. சர்ச்சில் ஜம்மா பண்றாங்க. எப்படியோ மவனை வரத்துக்கார குட்டி போடுறான். ஆமா அதுல வேதனா மணக்கிறான் பையன் மணக்கிறான் மணக்கிறான் மணக்கிறான்.
ஐயா? எங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்க ஐயா.
உயிராத கூட கொடுக்கலாம். கம்முன்னு இருடா. தாதா தாதா தா போதா கீழே குனியாதே, குனியாத கீழோ என் தாலி அறக்காதே. ஆதாசி தூச
என்ன
மனுஷங்க பொறுமையா ஒன்று சொல்லு.
ஏ அரிசி அரிசி போட்டாங்க.
ஓடி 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 ஓடி. ஆ மோதிர வெள்ளை காட்டுறாடே, மோதிர வெள்ளை காட்டு. அதா போதா
ஐயா? இரு, இப்பதான் ஞாபகம் வருது. ஒண்ணு உள்ள ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
ரெட்டியார் வந்துக்கிறாரா? எங்கடா?
உள்ள போய் கூட்டாரா?
யாரு? கிட்ட கூட
சீக்கிரம் வாடா, நேரம் ஆகுது.
என்னதுடா இது?
எங்க தாத்தா சாம்பல்
கல்யாணத்துக்கு இது எதுக்கு? சாம்பார்ல கலக்க சொன்னாங்களா?
இல்ல, இதே பொட்டு வச்சு கையில மோந்திரம் போட்ட.
அதுக்கு கடல்ல யாருக்கும் சொல்லல.
இல்ல.
உட்காரு, கேட்டா தயிர் நிடலாம். நான் தடிக்குதா? தயிர் புடிச்ச தயிர் அப்படிதான். இந்தாவா. புரியல, எல்லைய தடிக்க போறா செஞ்சா மாமனை புரியல. ஓம் அரகரா அரகரா.
ஐயரே, அவனுக்கு காது கேட்காது.
பொறுமையா சொல்லுங்க.
அரகரா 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 கூட்ட தாலி அறுக்கிறா, தாலி அறுக்கிறா.
தாலி அறுக்கிறா.
அதை மட்டும் கேட்கிற காதுல. அரகரா ஓம் அரகரா ஓம் ஓம் ஏன் சொல்ற?
அரகரா அரகரா
அரகரா சொல்றா. அரகரா. உங்க தாத்தா தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய இல்லடா அரகராடா. அரகரா ரங்கசாமி கவுண்டர் ஆகிய ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அவரது குமாரான் ஆகிய ஒப்பா ஒப்பா பேரு
அரகரா அரகரா முனுசாமி ஒடையார்.
ரங்கசாமி கவுண்டர் முனுசாமி ஓடியாரா? மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. அரகரா அது எப்படி உங்க அம்மா பேரு?
அரகரா. இப்ப நான் அரகரா சொல்லணுமா, எங்க அம்மா பேர் சொல்லணுமா?
ஏய், உங்க அம்மா பேரு சொல்லிட்டு அப்புறம் அரகரா சொல்றா. உங்க அம்மா பேரு?
மேரி மாதா.
செருப்பால அடி. உன் பேரு?
சப்பி.
என்னத்த?
அட முகமது சஃபியா இது.
நீ முஸ்லீம், உங்க அம்மா கிறிஸ்டின், உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டர்.
முஸ்லீம். கிறிஸ்டின். ஆமா. ஆமா.
இது என்ன கோத்திரம்?
அதான் எனக்கே தெரியல.
பலாப்பட்ட கோத்திரம்.